ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட ஆட் பண்ணிடலாம். இதை வறுக்கணும்லாம் தேவையில்லை. இப்போ இதில் வந்து அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த பொட்டுக்கடலை வந்து இந்த பாலில் நல்லா வெந்து வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை நல்லா கொதிக்க விட்டு பொட்டுக்கடலையை வேக வச்சிடலாம். இதை வந்து மூடி வைக்கணும்லாம் தேவையில்லை. நீங்கள் மூடி வச்சிங்கன்னா பால் பொங்கி வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா மூடி வைக்காமையே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பக்கத்தில் நின்று நல்லா வேக விட்டுருங்க. பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது கடாயில் அங்கங்கே பால் வந்து ஆடையை வந்து அங்கங்கே படியும். ஸோ பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பொட்டுக்கடலையை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இது நான் நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாதாம் எடுத்துக்கோங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதோட நம்ம ஆற வச்சுருந்த பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த பிறகு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வெளியே ஸ்வீட் வாங்கி கொடுக்க, அதாவது வெளியே உள்ள கடைகளில் ஸ்வீட் வாங்கி கொடுக்குறத விட நம்ம கையினால் ஆரோக்கியமாக அந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்வீட்டை வந்து நம்ம ஹெல்த்தியாகவும் கொடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா கடையில் அதிகமாக வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம கையினாலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ஹெல்த்தியாக நல்லா செஞ்சு கொடுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்த வர்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப பொருள்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொரிக்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா சுகர், நெய், இவ்வளோ தான் தேவைப்படும். ஸோ பார்த்திங்கன்னா நான் இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்துச்சுன்னா இது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம பொரிக்கடலை வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பொரிக்கடலை மெஷர் பண்ணியிருந்தோம்ல, அதே கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சுகரை இதோடய ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி கொடுங்க. சுகர் மெல்ட் ஆகும்போது இது இன்னும் கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ பார்த்திங்கன்னா இதை கைவிடாமல் கிண்டி கொடுத்துட்டே இருங்க.
நெக்ஸ்ட் இதை வந்து கிண்டி கொடுத்துட்டே இருக்கும்போது அடியில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுக்கிடலாம். நெய் பார்த்திங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னாலும் நெய் ஊற்றிக்கிடலாம். நான் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கும்போது தேவையான அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி கொடுத்துட்டே இருக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் இதுதான் என் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்த பிறகு ஃபஸ்ட்டு நம்மகிட்ட வந்து ஸ்நாக்ஸ் தான் கேட்பாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு என் பிள்ளைங்க வந்து எப்போவுமே ஸ்நாக்ஸ் தான் கேட்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க, ஸ்நாக்ஸ் தான் கேட்பாங்க ஃபஸ்ட்டு. ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தாலே போதும், அவங்க ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நமக்கும் ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஹெல்த்தியானது வந்து அவங்க கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும். ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து அவங்க கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும், நமக்கு திருப்தியாக தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா டெய்லியும் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்த்தியாக கொடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக வந்து ஒரு மூணு பொருள் இருந்தால் போதும். சுகரு பொட்டுக்கடலை இருந்தால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். வெறும் மூணு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முக்கியமான பொருள் என்னென்னா பொட்டுக்கடலையும் சுகரும் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.